அனைவருக்கும் வணக்கம். 3 நாள் பயணமாக தியானம் செய்வதற்காக தமிழ்நாடு வந்திருந்த மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்கள் 48 மணி நேர தியானத்தை முடித்து டெல்லி செல்றாரு. அவருடைய தியானத்துடைய உண்மையான பின்னணி என்ன அப்படிங்கிறது குறித்தும், சில்லறப்பைய அண்ணாமலை அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களை நினைத்து கடுமையாக ட்ரெண்ட் போயுது. எதுக்காக ஒரு பாஜகவோட மாநில தலைவரை சில்லற பைய அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறதுடைய பின்னணி குறித்தும், தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கா, இல்லை அதிகாரிகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கா? காலையில் ஏடிஎஸ்பியாக இருந்த வெள்ளத்துறை சஸ்பெண்ட் செய்யப்படுறாரு, மாலையில் சஸ்பெண்ட் ரத்துன்னு வருது. உண்மையிலே இங்கே யார் முதல்வர் அப்படிங்கிறத குறித்தும் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது மோடியுடைய தியானம். அகம் பிரம்மாஸ்மி, நான் தான் கடவுள், நான் பயாலஜிக்கல் பெர்த்து கிடையாது, கடவுள் ஏதோ ஒரு காரியம் பண்றதுக்காக பெரிய காரியங்களை செய்வார் அப்படிம்பாங்கல்ல, கடவுள் ஏதோ காரியங்களை செய்வதற்காக என்னை இந்த பூமிக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி கடந்த 2 நாளைக்கு முன்னாடி பேசுற மோடி அவர்கள் திடீர்னு விவேகானந்தர் பாறையில 48 மணி நேரம் கிண்ண சாதனை செய்வது போல ஒரு தியானம் பண்ணியிருக்காரு. அது இது விவேகானந்தர் பாறைக்கு வரணும் அப்படின்னா, அந்த பாறையில உட்கார்ந்து தியானம் பண்ணா நாட்டுக்கு வந்து நல்லது நடக்கும், இந்தியா வல்லரசாயிரும், உலக அளவில் இந்தியாவுக்கு நல்ல பேர் கிடைக்கும், இந்தியாவுடைய பொருளாதாரம் உயர்ந்துரும், வளரும் நாடும் பட்டியலுக்கு இந்தியா போயிடும், பெட்ரோல் டீசல் விலை குறைஞ்சிரும், இந்திய இளைஞர்களுக்கு வேலை கிடைச்சிரும், இந்தியாவில் வந்து பாலியல் வன்கொடுமை இல்லாத ஒரு நாடாக மாறிடும், பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைச்சிரும், பாகிஸ்தானும் சீனாவும் இலங்கையும் இந்தியாவை பார்த்து பயப்பட்டுரும், இனி ஒரு மீனவனை சுடுவதற்கு இலங்கை இராணுவம் பயப்படும் அப்படின்னா அதில் ஒரு லாஜிக் இருக்கு. ஒரு நாட்டினுடைய பிரதமர் 3 நாட்கள் தன்னுடைய பொழுதை கழிப்பதற்காக வந்து தியானம் பண்ணிருக்காரு. எல்லாரும் தியானம் பண்ணலாம், யோகாசனம் எல்லாரும் பண்ணலாம், நாமளும் பண்ணுறோம், நானும் பண்ணியிருக்கிறேன், பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். பல பேர் யோகம் பண்ணுறாங்க. சில பேர் வந்து தொடர்ச்சியாக 7 நாள் யோகா, 24 hours yoga, 48 hours yoga, 3 நாட்கள் யோகா, 72 hours யோகான்னு சொல்லி கின்னஸ் சாதனையில் லிம்கா சாதனைகள் பட்டியலில் இடம்பெறுவதற்காக யோகாசனம் பண்ணுவாங்க. மோடி 48 மணி நேரமாக யோகா பண்றதற்கு விவேகானந்தர் பாறையில பல டன் ஏசி போடப்பட்டிருக்கிறது. எளிய மனிதன், ஏழைத்தாயின் மகன்னு சொல்லக்கூடிய ஐயா மோடி அந்த பாறையில வந்து போறதுக்கு மக்களோடு மக்களா ஒருத்தரா வந்து தியானம் பண்ணிட்டு போனா நீங்க ஏழைத்தாயின் மகன், எளிய மகன், பாரத தாயினுடைய புதல்வன். அங்க ஒட்டுமொத்தமாக கொண்டு போய் துணை இராணுவத்தை குமிச்சு பாதுகாப்பு படை நிறுத்தி, தமிழ்நாடு காவல்துறை நிறுத்தி, மக்கள் யாரும் கன்னியாகுமரி பக்கமே வரவிடாம தடுத்து முழுக்க வந்து சிசிடிவி சர்வேலன்ஸை போட்டு உச்சகட்ட 5 அடுக்கு பாதுகாப்புகளை போட்டு குளிரூட்டிகளை கொண்டு வச்சு ஒரு வாரமாக பாறை விவேகானந்த பாறையை முழுமையாக சுத்தப்படுத்தி திருவள்ளுவர் சிலையை சுத்தப்படுத்தி வச்சு இவர் உட்கார்ந்து யோகா பண்றாரு. 16 கேமரா. நான் உண்மையிலே மிரண்டங்க. இப்படியெல்லாம் ஒரு ஆங்கிளை வந்து எந்த பிசி ஸ்ரீராமு, இங்க இருக்கக்கூடிய பிரபலமான பெரிய பெரிய கேமராமேன் இருக்காங்க. நம்ம அண்ணன் செழியன் இருக்கார், ஆகச்சிறந்த கேமராமேன். அப்புறம் வந்து ரவிவர்மா இருக்கார், மிகச்சிறந்த கேமராமேன். இவங்களால கூட இப்படி ஒரு ஆங்கிளை வைக்க முடியாது. மோடி வந்து அப்படி தியானத்தில் உட்கார்ந்துருக்காரு. ஒரு 3 ஊதுபத்தி, அந்த ஊதுபத்தியுடைய புகையுடைய ஷேடோல மோடியுடைய முகம். ஒரு மீம் ஒன்று பார்த்தேன், நான் உண்மையிலே வந்து மிரண்டேன். அதாவது நல்லா க்ளோஸில் எடுங்க, இன்னும் இன்னும் கீழே இறங்கி எடு ஐயா, இதுக்கு மேலே இறங்க முடியாதியா, இறங்கி எடியா அப்படின்னு. ஐயா விவேகானந்தர் சிலை இருக்கியா, மேலே ஏறி எடுறா அப்படின்னு மோடி சொல்கிற மாதிரி மைண்ட் வாய்ஸ் ஒரு மீம் போட்டிருந்தாங்க. இந்த பக்கம் விவேகானந்தர் சிலை இருக்குது, இந்த பக்கம் மோடி உட்கார்ந்துருக்காரு. சிலையுடைய ஆங்கிள் இருந்து, அதாவது இது சொல்லுவாங்க சடஜன் சாட்டுன்னு சொல்லி, சடஜன் saattai, சிலையுடைய சஜன்லேருந்து மோடி முகம், சிலைக்கு மேலேருந்து மோடி முகம், சிலைக்கு கீழேருந்து மோடி முகம், இந்த பக்கம் சைடு லெஃப்ட் ஆங்கிள். இந்த பாய்ஸ் படத்தில் வந்து எகிரி குதித்தேன் வானம் இடித்தது பாட்டில் கூட இத்தனை கேமராக்களை பயன்படுத்துறாங்கன்னு தெரியாது. ஆனால் மோடியுடைய தியானத்தை காட்டுவதற்கு 360 டிகிரிலையும் கேமராக்கள் பொருத்தப்பட்டு இவ்வளோ பெரிய சர்வேலன்ஸ் எப்படி வச்சாலும் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 16-20 கேமராமேன் உள்ளே உட்காந்துருப்பாங்க. அந்த கேமராமேனுக்கு அசிஸ்டன்ட் இருந்திருப்பாங்க, மோடியுடைய பாதுகாவலர் உள்ள இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு மத்தியில் தியானம் பண்ணால் என்ன தோணும் மைண்ட் வாய்ஸில்? 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி 15 லட்ச ரூபா படத்தை போடணும்னு சொன்னேன், மறந்துட்டாங்க. பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறேன்னு சொன்னேன், மறந்துட்டாங்க. 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொன்னால் மறந்துட்டாங்க. நாட்டில் 10 வருஷத்தில் மணிப்பூர் கலவரம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மல்யுத்த வீரர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இளைஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எல்லா நாடு முழுக்க கலவரம். இங்கே தமிழ்நாட்டில் மீனவர் பிரச்சனை, மாணவர் பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, காவிரி சிக்கல், 8 வழிச்சாலை, சாகர் மாலா, பாரத் மாலா, பரந்தூர் விமான நிலையம், ஒட்டுமொத்த விமானத்தையும் தனியாருக்கு கொடுத்தாச்சு, விமான நிலையத்தை தனியாருக்கு கொடுத்தாச்சு, பாஸ்போர்ட் அடிக்கிறதை தனியாருக்கு கொடுத்தாச்சு, எல்ஐசியில் பாதி பங்கை கொடுத்தாச்சு, அரசு சார்ந்த நிறுவனங்கள் அத்தனையும் கொடுத்தாச்சு, நாட்டில் பாதி அம்பானிக்கும் அதானையும் எழுதி கொடுத்தாச்சு. எல்லாத்தையும் மறந்து இந்த முறை மக்கள் ஓட்டு போட்டு மீண்டும் பிரதமராகி இந்த நாட்டையே விற்கிறதுக்கு எனக்கு அருள் கொடு விவேகானந்தா அப்படின்னு தானே கேட்டிருப்பாரு. ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, உண்மையிலே மோடி தியானம் இருந்தோடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல பல பேர் சொன்னாங்க. என்ன பின்னணியாமா?
எவனோ ஒரு ஜோசியக்கார பையன் சொல்லியிருக்கிறான், மோடி தென் தமிழகத்தில் போய் ஒரு 3 நாட்கள் தங்கியிருந்து கடலோர பகுதிகளில் இருந்தார்னா அவருடைய ஜாதகம் கெட்டிப்படும், அவருக்கு ஆயுசு கூடும், தனரேகை பணரேகை ஆயுள் ரேகை கெட்டியா மாறும் அப்படின்னு ஜோசியக்காரன் சொன்னதுனால மோடி வந்து தன்னுடைய ஆயுளை கெட்டிப்படுத்துவதற்காகவும் தன்னுடைய தனரேகையும் தானிய ரேகையும் கட்டிப்படுத்துவதற்காகவும் ஆயுள் ரேகையை கட்டியாக மாற்றுவதற்காகவும் வந்திருக்காராம். அப்ப அமித்ஷா அதுக்கு வந்தாரு. அமித்ஷா திருமயங்கோயிலுக்கு வராரு. திருமயங்கோவிலுக்கும் அமித்ஷாக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியல. சாமி கும்பிடுறது யார் வேணாலும் எங்க போனாலும் கும்பிடலாம். ஆனா வந்த அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, இது என் மூதாதையர்கள் வழிபட்ட கோயில்னு ஒரு விட்ட போடுறாரு. அமித்ஷாவுடைய மூதாதையருக்கும் திருமயம் கோயிலுக்கு என்ன சம்பந்தம்? ஒருவேளை கண்ணாடி வளையல் விற்க வந்திருப்பாங்களோ? தேர்தல் முடியல. தேர்தல் முடியறதுக்கு முன்னாடியே எதற்கு மோடி அமித்ஷாவும் தமிழ்நாட்டுக்கு விஜயம் பண்றாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்தமான தமிழர்களையும் இழிவுபடுத்துவது போல ஒரிசாவில் கார்த்திகேய பாண்டியன் அப்படிங்கிற ஒரு தமிழர் அங்க வரக்கூடாது, அமைச்சராக வரக்கூடாது, இவர் வந்து முதலமைச்சராக இருக்கக்கூடாது, அவரை வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்தணும். பூரி ஜெகநாதர் கோவிலுடைய சாவியே அவர்கிட்ட தான் இருக்கு, அவர் தமிழ்நாட்டை கொண்டு கொடுத்துட்டாரு, ஒரிசா ஒரியர் தான் ஆளணும் என்கிற பல்வேறு முழக்கத்தை பாரதிய ஜனதா கட்சி வச்சதுனால ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுமைக்குடைய தமிழர்கள் அதை எதிர்த்து கேள்வி கேட்டாங்க. திமுக இருக்கக்கூடியவங்களும் கேள்வி கேட்டாங்க, நாம் தமிழரும் கேள்வி கேட்டது, அதிமுகவும் கேட்டது. அரசியல் கடந்து பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய தமிழர்களை ஏன் இப்படி இவங்க பேசுறாங்க? We are all Hindus சொல்லிட்டா கார்த்திகேய பாண்டியன் இந்து தானே, ஒரு இந்து ஒரிசாவில் அமைச்சராக வர்றதுல என்ன பிரச்சனை என்று கேள்வி கேட்டது மட்டும் இல்லாம பாரதிய ஜனதா கட்சி ஒரிசாவில் விளம்பரம் போட்டிருக்காங்க. என்ன விளம்பரம்? தேர்தல் விளம்பரம். இந்த விளம்பரத்துல கார்த்திகேய பாண்டியனை இழிவுபடுத்துவதாக சொல்லி ஒட்டுமொத்தமான தமிழனையும் இழிவுபடுத்தியிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி.
ପଖାଳ ବେଲାରେ ଖାଆନ୍ତି
ନା।
அதாவது வேட்டி சட்டி ஒருத்தன் ஒரு துண்டு போட்டிருக்காரு, ஒரு ஹோட்டல் போய் உட்கார்றாரு, பழைய கஞ்சியை கொடுக்குறாங்க. அந்த பழைய கஞ்சியை இலையில ஊத்துறாரு, அது அப்படி வலிஞ்சு ஓடுது. அப்போ பாய் பாய் டு பாண்டியன், பாண்டியன் வந்து முட்டாளு, இலையில பழைய கஞ்சியை குடிக்கிறாருன்னு சொல்லி ஒரு விளம்பரப்படுத்துறான். அவன் வந்து என்ன சொல்ல வரான், தமிழெல்லாம் பழைய கஞ்சி குடிப்பான், அது இலையில ஊற்றி குடிப்பான், அவனுக்கு வந்து நாகரிகம் கிடையாது அப்படின்னு வேட்டி சட்டை கட்டி ஒரு குறியீடா போட்டு, எப்படி கேரளாவில் இருக்க மலையாளிகள் வந்து முல்லை பெரியாறு பிரச்சனை வரும்போது தமிழர்களை இழிவுபடுத்துவது போல படத்துல காட்சி வைக்கிறாங்களோ அதே போலத்தான் இப்போ விளம்பரத்துல ஒரிசாவில் பாரதிய ஜனதா கட்சி ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களையும் தமிழர்களையும் இழிவுபடுத்துகிறது. இன்னொரு இதுல ஒரு அதே மாதிரி ஹோட்டலு, அங்கே அந்த ஒரிசாவில் இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரிய உணவு சப்பாத்தி போல அதை எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. உடனே இவர் வந்து தோசை அப்படிங்கிறாரு. இது தோசை கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த கடையினுடைய இருக்கக்கூடிய பேரர் சொல்றாரு, வேலைக்காரர் சொல்றாரு, இல்லை இது தோசை தான் அப்படின்னு கார்த்திகேய பாண்டியன் சொல்றது போல. அப்போ தமிழனுக்கு எதுவாக இருந்தாலும் தோசைன்னு தான் தெரியும், உனக்கு தோசையை தாண்டி எதுவும் தெரியாது என்று bye bye to Pandian, bye bye to Pandian அப்படிங்கிற கேம்பெயினை செய்து பாண்டியன்கிற தனி மனிதனை வீழ்த்துவதாக நினைத்து கொண்டு தமிழர்களை அசிங்கப்படுத்தி இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. இது இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. தமிழனுடைய உடையை, தமிழனுடைய உணவை, தமிழனுடைய கலாச்சாரத்தை இழிவுபடுத்துகிற பாரதிய ஜனதா கட்சி பாய் பாய் டு மோடி என்கிற ஹேஷ்டேக் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறது. இப்போ இதை தவிர்ப்பதற்காக கார்த்திகை பாண்டியன் மீதான விமர்சனம், இந்த தமிழர்களை அவமானப்படுத்தியது, இழிவுபடுத்தியது, பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய சாவி தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு சொன்னதில் ஏற்பட்ட கோபம் எல்லாத்தையும் தணிப்பதற்காக நாங்கள் கன்னியாகுமரியில் வந்து தியானம் இருக்கிறோம். மோடி என்னதான் அவர் வந்து வடநாட்டில் இருந்தாலும், அவர் குஜராத்தில் பிறந்திருந்தாலும், இந்தியாவை ஆண்டாலும், அவர் ராமர் கோயிலை கட்டியிருந்தாலும், அவர் வந்து தமிழ்நாட்டை ரொம்ப நேசிக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த வெள்ளை வெட்டி வெள்ளைச்சட்டையை போட்டுக்கிட்டு மேலே மோளக்கார மாதிரி ஒரு துண்டை போட்டுக்கிட்டு வந்து கன்னியாகுமரி பாறையில் உட்கார்ந்து தமிழர்களை ஏமாற்றுகிறார் மோடி என்பதுதான் இப்போ இருக்கிற செய்தி. இதில் மிக முக்கியமாக சொல்ல வேண்டியது, மோடி தமிழில் பேசுறாரு, தமிழ் உடையை உடுத்துறாரு, தமிழ் உணவை விரும்புகிறாரு அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். கோழி வளர்ப்பது கொஞ்சுவதற்கல்ல, ஆடு வளர்ப்பது அழகு பார்ப்பதற்கல்ல. மோடி தமிழில் பேசுவது தமிழை பெருமைப்படுத்தல்ல. கோழியை பேக் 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 பேக்னு கூப்பிடுவோம், எதுக்கு? அறுத்து 65 போடுறதுக்கு.
ଇଏ କଣ?
ଚକୁଳି ପିଠା।
ଦୋସା, ଦୋସା, ଦୋସା।
ଦୋସା।
ସବୁ ଓଡ଼ିଆ ଅଫିସିଆଲ।
ୟା ହାତରେ ଓଡ଼ିଶାକୁ ଟେକି।
இதை நம்ம கன்னடத்து சிங்கம், அரவக்குறிச்சி தங்கம், வேட்டி கட்டிய ஆட்டுக்குட்டி அண்ணாமலை கண்டிப்பாரா? இது குறித்து விமர்சிப்பாரா? இதை கேள்வி கேட்பாரா? கேள்வி கேட்டால் அடுத்த வரையும் எந்திரிச்சு ஓடுன்றான். அதனால தான் சில்லறப்பைய அண்ணாமலை அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணாங்க. ஏன் சில்லறப்பைய அண்ணாமலை? அரசியலாக நம்ம கேள்வி கேட்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியின் மீதான தவறுகளை, அந்த ஆட்சியினுடைய தவறுகளை, CAA NPR NRC போட்டு இஸ்லாமியர்களை வெறுப்பேத்துறீங்க, நீங்க வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு குடியுரிமை கொடுக்காம இந்தோனேசியாவிலிருந்து வரக்கூடிய, பாகிஸ்தான்ல வரக்கூடிய, பங்களாதேஷ்ல வரக்கூடிய இந்துக்களுக்கு குடியுரிமை கொடுன்னு சொல்ற, ஆனா இலங்கையிலிருந்து வரக்கூடிய இந்துக்களுக்கு குடியுரிமை மறுக்கிற என்று தர்க்க ரீதியான விமர்சனங்களை பாரதிய ஜனதா கட்சியில் வைக்கிறோம். மணிப்பூர் கலவரத்தை பார்த்து நீ வந்து வேடிக்கை பார்க்கிற, அங்க இருக்கிற பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடக்கும்போது நீ அமைதி காக்கிற, சாட்சி மாலிக்கு பாலியல் துன்புறுத்த கொடுக்கும்போது அதை வேடிக்கை பார்க்கிற, விவசாயிகள் போராடும் போது வேடிக்கை பார்க்கிற, வேளாண் மசோதா போட்டு விவசாயிகளை கொடுமைப்படுத்துற என்று பாஜகவின் தவறுகளைத்தான் சுட்டி காட்டுறமே ஒழிய அவனோட தனி மனித விமர்சனம் பண்ணது. ஆனா இந்த அண்ணாமலை திமுகவில் ஒரு டீலிங்கை போட்டு கோயம்புத்தூர்ல டம்மி வேட்பாளர் போட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு சமூக வலைதளங்களில் எழுது. இதை நான் என்னுடைய சாட்டையில காட்சிப்படுத்துறேன். இதை காட்சிப்படுத்தின பிறகு தன்னுடைய அல்லக்கை திருச்சி சிவா அப்படிங்கிற அந்த திமுகவை சார்ந்த எம்பியினுடைய மகன் திருச்சி சூர்யா, அவனை வைத்துக்கொண்டு தொடர்ச்சியா என் மீது குடும்ப ரீதியாக தனிப்பட்ட முறையிலுடைய விமர்சனங்களை, அண்ணாமலையுடைய மனைவி குறித்த புகைப்படங்களை திமுக பகிர்ந்த பொழுது அதை முதல்ல தட்டி காட்டுறது நான் தான். அவ கூட நீ அண்ணாமலையோட டீலிங்ல இருக்குன்னு சொல்லி என்னை விமர்சனம் பண்ணாங்க. யாருடைய தனிப்பட்ட நபருடைய குடும்ப புகைப்படத்தையும் பேசக்கூடாது, அவனை விமர்சனம் பண்ணு, அந்த குடும்பத்தை பத்தி பேசக்கூடாது என்கிற நிலைப்பாட்டில் நான் அதை கண்டிச்சேன். அதே போல தான் உதயநிதி ஸ்டாலினுடைய பேசுவதற்காக நடிகை நிவேதா பெத்துராஜ் குறித்து சவுக்கு சங்கர் பேசியது கூட அதை நான் கண்டிச்சேன். யாரை பற்றி பேசினாலும் தனிப்பட்ட முறையில் பேசக்கூடாது. அங்கே பிரச்சனை இருந்து ஒரு புகார் கொடுக்கப்பட்டிருந்தா பேசலாம். ஒரு நடிகை உதயநிதி ஸ்டாலினுடைய பற்றி அவர் நடிகையோ இல்லை உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவியோ ஒரு புகார் வந்தால் நம்ம பேசலாம். அண்ணாமலையுடைய மனைவி பற்றி யாராவது புகார் கொடுத்ததா இல்லை அண்ணாமலை மனைவி புகார் கொடுத்தா அதை பற்றி பேசலாம். ஆனால் அண்ணாமலை ஏதோ பேசினாரு அப்படிங்கிறதுக்காக அவருடைய மனைவியோட புகைப்படத்தை பகிர்ந்த போது நாம கண்டிச்சோம். அந்த அடிப்படை அறம் கூட இந்த அயோக்கிய அண்ணாமலை கிட்ட இருக்கான்னு தெரியல. ஐபிஎஸ் படிச்சேன்னு சொல்றாரு. ஒரு படிச்சவர், நீ படிச்சவர், நீ படிச்சவன், நேர்மையானவன், நல்லவன், அரசியலுக்கு வந்தா இந்த அரசியல் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சா பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து கொண்டு அண்ணாமலை வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்க போறாரு அப்படின்னு பல இளைஞர்கள் அந்த அண்ணாமலை பின்னாடி போனாங்க. உண்மைதான். நான் கூட மதுரையில் இருந்த ஒரு டிபேட்ல அண்ணாமலை வந்து அரசியலை தாண்டி தனிப்பட்ட முறையில் நேர்மையான மனுஷன் சொன்னேன். சத்தியமா சொன்னதற்காக நான் இப்போது வெட்கப்படுகிறேன். அந்த வார்த்தையை திரும்பி பெறுகிறேன். இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியரை எப்படி வந்து நேர்மையான சொல்ல முடியும்? உன் கட்சியை சார்ந்த திருச்சி சூர்யா என்பவன் தனிப்பட்ட முறை சீமான் குறித்தும் என்னை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் அவ்வளவு இழிவா பேசியிருக்கான். ஒரு கட்சியின் தலைவனாக அதை கண்டிக்க வக்கற்ற துப்பற்ற அண்ணாமலை என்ன நீ தமிழ்நாட்டில் மாற்றத்தை கொண்டு வர போறீங்க? என்ன அரசியல் நீங்க மாத்தி கிழிக்க போறீங்க? ஒரு திமுகவை சார்ந்த சைதை சாதிக்கும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியும் உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை பேசிய பொழுது அதை கண்டித்த அண்ணாமலை இப்பொழுது மரியாதைக்குரிய ராதிகா சரத்குமார் அவர்கள் குறித்து இதே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசிய பொழுது தேசிய மகளிர் ஆணையத்துக்கு புகார் கொடுத்த பாரதிய ஜனதா கட்சி இப்போ என் குடும்பத்தை பற்றி அடிப்படை ஆதாரமற்ற துளியளவு கூட ஒரு விழுக்காடு கூட ஆதாரமற்ற பொய்யை பேசுறான். சென்னை கமிஷன் ஆஃபீஸில் புகார் கொடுத்துருக்கிறோம், திருச்சி கமிஷன் ஆஃபீஸில் புகார் கொடுத்துருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியை சார்ந்த பொறுப்பாளர்கள் வந்து நாகப்பட்டினத்தில், கன்னியாகுமரியில், கோயம்புத்தூரில், புதுக்கோட்டையில் பல்வேறு பகுதியில் இன்னைக்கு புகார் கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக சட்ட ரீதியாக திருச்சி சூர்யா மீது நடவடிக்கை எடுக்காமல் ஓயப்படக்கூடியது. நீதிமன்றத்தில் அவர் மீது மானநஷ்ட வழக்கும் தனிப்பட்ட முறையில் புகாரும் கொடுக்க இருக்கிறோம். சட்ட ரீதியாக அவனை உள்ளதுக்கு வைக்கிறதுல எல்லா ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு, உள்ளதுக்கு வைப்போம், அதில் மாட்டுக்கிறது இல்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி திமுக கூட சைதை சாதிக்கும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியும் பேசிய பொழுது அதை கண்டிச்சு நீங்க உங்க கட்சிக்காரன் பேசுறானே என் குடும்பத்தை பத்தி, அப்ப என்ன நான் பொது வாழ்க்கை வந்துடக்கூடாது, நான் பேசிடக்கூடாது, நான் வந்து கேள்வி கட்டக்கூடாது அப்படின்னு இதில் பேசுனா நான் முடங்கிடுவேன் அப்படின்னு நினைச்சிட்டு பண்றேன். அரசியலுக்கு வந்தா பொது வாழ்க்கைக்கு வந்தா இந்த விமர்சனங்கள் வரும்னு எனக்கு தெரியும். அதை தாண்டி தான் நிற்கிறோம். நீ என்னுடைய நேர்மையை உன்னால கேள்வி கேட்க முடியல. saattai duraimurugan அங்கே கோடி கோடியா வாங்கிட்டாரு, இங்கே கோடி கோடியா வாங்கிட்டாரு, நிரூபிச்சு காட்டு. நான் பேசுறதுல ஏதாவது பொய் இருந்தால் நிரூபிச்சு காட்டு, இல்லை நான் ஏற்றுக்கொண்டிருக்க தத்துவத்தில் ஏதாவது பொய் இருந்தால் நிரூபிச்சு காட்டு. அதை நிரூபிக்க வக்கற்று துப்பட்டு தான் குடும்பத்தை பற்றி பேசினா அது வந்து டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவதூறு சற்றை அள்ளி வீசுகிறான். அந்த அவதூறு சற்றை கண்டிக்க வேண்டிய இடத்துல கூடிய அண்ணாமலை ரசிக்கிறார். என்னை மட்டும் இல்லை, பாஜகவை சேர்ந்த அலிசா அப்துல்லா அப்படிங்கிற நபரை குறித்து இந்த திருச்சி சூர்யா வந்து அவ்வளவு கேவலமாக பேசுறான், அதையும் அண்ணாமலை பொறுத்துக் கொள்றாரு. டெய்ஸிங்கிற ஒருத்தங்க மருத்துவர், அவங்கள பற்றி அவ்வளவு ஆபாசமாக பேசுறான், அதையும் பொறுத்துக் கொள்றாரு. அதே போல அமர் பிரசாத் ரெட்டிங்கிற நபர் இருக்காரு, அவரை பற்றியும் இந்த திருச்சி சூர்யா பேசுறான், அதையும் பொறுத்துக்கிறாரு. அப்ப யாரை பத்தி பேசினாலும் பொறுத்துக்கலனா அப்ப இந்த திருச்சி சூர்யாவுக்கு இற போட்டு உணவு கொடுத்து ஃபீட் பண்ணி வளர்க்குறதே அண்ணாமலை தானே. அண்ணாமலை இந்த திருச்சி சூர்யாவுடைய வார்த்தை என்பது அண்ணாமலையின் வார்த்தை. நம்மளை பத்தி ஒருத்தன் பேசுறான், அவனை அடி, அவனை கேவலமா பேசு, வரவிடக்கூடாது. கேடி ராகவன் அண்ணாமலைக்கு எதிராக இருக்காரு. அப்ப கேடி ராகவன் இருந்தால் அண்ணாமலை வளர முடியாது. அவனை காலி பண்றதுக்கு வீடியோ எடுத்து அவர் நிர்மலா சீதாராமனுக்கு நெருக்கமாக இருக்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக கேடி ராகவனை வீழ்த்தி சோழி முடிச்சு அவனை காலி பண்ணியாச்சு. அதே போல வந்து காயத்ரி ரகுராம் அவங்க வந்து அந்த பிஜேபியில் நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுறாங்க, அண்ணாமலைக்கு எதிராக இருக்காங்க, அவங்க வேற ஒரு லாபி பண்றாங்க அப்படின்னு உடனே அந்த காயத்ரி ரகுராம இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்பிச்சாச்சு. அப்ப யாரு பாஜகக்குள்ள இருந்து அவரை பேசினாலும் அழிக்கணும், வெளியே இருந்து அவரை யாரை பேசினாலும் அவங்களை தனிப்பட்ட முறையில் பேசி இதுக்கு ஒரு வார் ரூமு, இதுக்கு 4-5 அல்லக்கைகள், அந்த அல்லக்கைகளை வச்சுக்கிட்டு ஒட்டு மொத்தமாக அபியூஸ், ஒட்டுமொத்தமாக ஆபாசம், சமூக வலைதளம் முழுக்க பாரதிய ஜனதா கட்சிக்காரன் ஒரு 200-300 பேர் சேர்ந்துக்கிட்டு தனிப்பட்ட முறையில் குடும்பத்தை பற்றி, அப்படி ஒவ்வொருத்தருடைய குடும்பத்தை பற்றி நாம எழுத ஆரம்பிச்சா, இல்லை ஒவ்வொருத்தன் குடும்பத்தினுடைய பெண்களை பற்றி நாம எழுத ஆரம்பிச்சா, அது அந்த செயலை ஒருபோதும் செய்யக்கூடாது என்று அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கட்டளையிட்டு இருக்காங்க. அது அவன் பேசுவது போல தரம் தாழ்ந்து நாம் பேசிவிடக்கூடாது, அந்த கட்டத்துக்கு இறங்கிடக்கூடாது. அப்படி பேச ஆரம்பிச்சா ரொம்ப தப்பா போயிடும். நம்ம சட்டத்தை மதிக்கிறோம், நீதிமன்றத்தை மதிக்கிறோம், காவல்துறையில மதிக்கிறோம். ஆனால் காவல்துறையும் நீதிமன்றமும் சட்டமும் இதை நாம பேசியிருந்தா இதுக்குள்ள கைது பண்ணி சிறைப்படுத்தியிருப்பான். அப்படி ஒரு வார்த்தையை நம்மளால பேச முடியாது. அவன் குடும்பத்தில் நடந்திருந்தாலும் கூட பேச முடியாது. ஆனால் இவன் நடக்காத ஒன்றை நடந்தது போல கற்பனையா எழுதுறான். இதை லட்சக்கணக்கான பேர் பரப்புறான், பார்க்கிறான், அவனுடைய வன்மத்தை புறம் கொட்டுறான். நேரடியாக வீழ்த்த முடியல. ஆம்பளை இருந்தா என்ன சொல்லணும், நேரடியாக மோதி பார்க்கணும். நேர 1 to 1 ஒரு டிஸ்கஷன் வர தயாரா இருக்கேன் எவனுக்காவது? வா வந்து உட்கார்ந்து பாரு, இந்த இந்த இது பண்ணிருக்கிற நீ, இல்லை இது இப்படி வாங்கியிருக்கிற அப்படி குற்றச்சாட்டணும். ஆனால் அதை விட்டுட்டு கேவலமா கேடுகட்டத்தனமா குடும்பத்தை பத்தி பேசி அவமானப்படுத்துவது ஒரு கேவலமான அயோக்கியத்தனமான அரசியல். அது யார் பண்ணுவான்னா மானம் இல்லாதவன் தான் பண்ணுவான். அதாவது மானம் உள்ள 1000 பேரோட சண்டை போடலாம், ஆனா மானங்கட்ட ஒருத்தவங்க கூட சண்டை போட முடியாதுன்னு சொல்லுவார்ல பெரியார். அந்த இடத்துல பெரியார் தான் நம்ம வந்து கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது. அவர் சொன்னது போல மானங்கட்டவர்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு தன்னுடைய குறைகளை, தன்னுடைய இயலாமையை, தன்னுடைய தாழ்வு மனப்பான்மையை, தன்னால முடியாத இன்னொருத்தன் செய்யறாங்கிற பொறாமையில எரிச்சல்ல அவன் மீது அவதூறை பரப்புறாங்க. இந்த அவதூறு சட்டைகள்லாம் நாங்கள் கடந்து வருவோம். எங்க அண்ணன் சீமானவர்கள் வந்து எங்களுக்கு அரசியலை கற்றுக் கொடுக்கும் போது காய்த்த மரம் கல்லடிப்படும், வேர்க்காம விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது. விமர்சனம் என்பது நம்முடைய காயப்படுத்தும் கற்கள் அல்ல, வெறும் சொற்கள் பாரு. ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு அளவு இருக்கிறது. காவல்துறையில் புகார் கொடுத்துருக்குறோம். அந்த புகாரின் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளிச்சிருக்காங்க. 2 நாளுக்குள்ள எடுக்கதா சொல்லியிருக்காங்க. எடுக்கலைன்னா அதுக்கப்புறம் நடக்கும். இந்த சில்லறப்பையா அண்ணாமலை அப்படிங்கிற இந்த ஹேஷ்டேக் ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் ஆளுமையற்ற ஸ்டாலின் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். அது என்ன ஆளுமையற்ற ஸ்டாலின்?
நேற்று காலையில் ஒரு செய்தி திடீர்னு தமிழ்நாடு முழுக்க பரவுகிறது. ஏடிஎஸ்பியாக திருவண்ணாமலை மாவட்ட குற்ற ஆவண காப்பகத்தினுடைய ஏடிஎஸ்பியாக இருந்த என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் வெள்ளத்துறை வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டாரு அப்படின்னு செய்தி வருது. ஏன் சஸ்பெண்ட் அப்படின்னா, 2013 இவர் வந்து டிஎஸ்பியா இருக்கும் பொழுது அங்க சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு விசாரணை கைதியாக வந்த ஒருத்தர் வந்து லாக்அப் இறந்து போறாரு. அந்த விசாரணை கைதியுடைய மரணத்தில் இவருக்கு தொடர்பு இருக்கிறது என்று இவர் மீது ஒரு வழக்கு இருக்கிறது. அந்த வழக்கின் அடிப்படையில் இவர் சஸ்பெண்ட் செய்யப்படுறாருன்னு சொல்லி தலைமைச் செயலாளருடைய அமுதா ஐஏஎஸ் அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. இது பெரிய சர்ச்சையாக மாறுது, சமூக வலைதள விமர்சனமாக மாறுது. இந்த வெள்ளத்துறை 13 என்கவுண்டர், யார் வீரமணி, ஆல்வின் அப்படிங்கிற எஸ்ஐயை வந்து கொன்ற 2 நபர்கள் உள்ளிட்ட தமிழ்நாடு முழுக்க இந்த காவல்துறை சார்ந்த 13க்கும் மேற்பட்ட என்கவுண்டரை பண்ணவர். வீரப்பனாருடைய கொலை வழக்கில் வீரப்பனார் கூட தங்கியிருந்து ஈழத்தமிழர் போல் பேசி டிரைவராக நடித்து அவருடைய மரணத்தில் மிகப்பெரிய பங்காற்றினவர் இந்த வெள்ளத்துறை என்று சொல்லப்படுகிறது. அது அவரே சொல்லியிருக்காரு, நான் தான் உள்ளே போனேன், திருநெல்வேலி ஸ்லாங்கும் ஈழத்து ஸ்லாங்கும் ஒரே மாதிரி இருக்கும், அதனால் அங்கே கூட இருந்து பேசி செட் பண்ணி எல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவரே சொல்கிறாரு. அப்போ இவ்வளோ பெரிய வேலைகளெல்லாம் பார்த்தவர் வீரப்பனார் விஷயத்தில் அவர் பண்ணது பச்சை துரோகம். காவல்துறையான காவல்துறையோட ஒரு அஜெண்டா காவல்துறை கொடுத்ததை செஞ்சு முடித்தார். இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இவர் வந்து இவருக்கு ஏற்கனவே எஸ்பியாக ப்ரொமோட் ஆனார். அப்புறம் வந்து இப்போ அவருக்கு வந்து பதவி உயர்வு பதவி கொடுக்க கிடைக்காம டி ப்ரொமோட் ஆனார். இப்போ திருப்பி வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அப்போ கடுமையான விமர்சனங்கள் சமூக வலைதளங்கள் எழுந்தது. மாலையில் உடனடியாக அவர் சஸ்பெண்ட் ரத்து செய்யப்பட்டது. என்னன்னு விசாரித்து பார்த்தா இவரை சஸ்பெண்ட் செஞ்சதுன்னு தெரியாதான் நாளைக்கு, அதாவது இன்னைக்கு அவருடைய பணி வந்து முடிவடைகிறது. 58 வயசு முடிஞ்சு அவர் வந்து இதாக வர்றாரு, பணிக்காலம் முடியுது. பணிக்காலம் முடிஞ்சு அவர் ஓய்வு பெறும் பொழுது ரிட்டையர்ட் ஆகிற ஸ்டேஜில் இருக்கும்போது ஒரு நாளைக்கு முன்னாடி சஸ்பெண்ட் பண்ணால் அவருக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் எதுவும் கிடைக்காது, மொத்தமாக நின்று போயிடும். அது அவருக்கு வழக்கு போட்டு நீதிமன்றம் சென்று அதுக்கப்புறம் தான் வர முடியும். அப்போ திட்டமிட்டு அவர் வந்து பணி காலம் முடிவடைகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி சஸ்பென்ஷன் என்பது அப்பட்டமாக அவருக்கு நடத்தப்பட்ட என்ன சொல்றது ஒரு வெஞ்சன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. இது முதலமைச்சருடைய கவனத்துக்கு மாலை 6 மணிக்கு தான் போச்சான். காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில். அவர் துறையிலேயே அவருக்கு தெரியாமலேயே ஒரு உயர் அதிகாரி, கிட்டத்தட்ட 35 வருஷம் சர்வீஸ் பண்ண ஒரு அதிகாரி, தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்ச ஒரு காவல்துறை அதிகாரி, ஒரு ஏடிஎஸ்பி, அவர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. முதலமைச்சருக்கு தெரியல. இப்போ முதலமைச்சருக்கு அமுதா ஐஏஎஸ் மேல கோபமா. யார் யா தமிழ்நாடு முதலமைச்சர்? போன வாரம் காவல்துறைக்கும் போக்குவரத்துறைக்கும் சண்டை.
காவல்துறை டிக்கெட் எடுக்க மறுக்குது, போக்குவரத்துறை டிக்கெட்டு கேட்குது. மறுநாள் காவல்துறை பேருந்துகளை மறித்து எஃப்சி இல்லையா, சீட் பெல்ட் இல்லையா, எதுக்கு பயணிகளை அதிகமாக ஏற்றுறீங்க அப்படின்னு ஃபைன் போடுது. அதுக்கப்புறம் காவல்துறை அதிகாரியும் இந்த பக்கம் போக்குவரத்து அதிகாரியும் கூடி பேசுகிறாங்க. எல்லாம் சமரசம் செய்யப்படுகிறது, கை கொடுக்குறாங்க. சிங்கம் சூர்யா போல சமாதானம் பிடிச்சி கட்டிப்பிடி வைத்தியங்கள் நடத்தப்பட்டு என்ன பண்ணுது, ஒட்டுமொத்தமான போக்குவரத்துறை மீது போடப்பட்ட வழக்குகள் வாபஸ் வாங்கப்படுகிறது, அபராதங்கள் வாபஸ் வாங்கப்படுகிறது, சமாதானம். போன வருஷம் போக்குவரத்துறையும் காவல்துறையும், இந்த வாரம் காவல்துறையும் உள்துறையும், உள்துறை செல்லக்கூடிய அமுதா ஐஏஎஸ்க்கும் காவல்துறைக்கும் சண்டை. காவல்துறையில் ஒரு அதிகாரியை சஸ்பெண்ட் பண்றதா விஷயம் கூட முதலமைச்சருக்கு தெரியாமல் நடத்தப்படுது. இப்போ முதலமைச்சருக்கு அமுதா ஐஏஎஸ் மீது வருத்தமா? நல்லா வருத்தப்பட்டீங்க. நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் எல்லாமே ஐயா ஸ்டாலினுக்கு தெரிஞ்சுதான் தமிழ்நாட்டு நடக்குது போல இருக்க போய் அப்படின்னு. உண்மையிலேயே ஒரு ஒரு தமிழ்நாட்டுடைய ஆட்சியாளராக இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு தெரியாம இங்க ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதிகாரிகளின் ஆட்சி. அதிகாரிகள் நினைச்சது இங்க நடக்கும், அதிகாரிகள் நினைச்சா எதுவும் நடக்கும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.